அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாத்தா. பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.
தடித்தவோர் மகனை தந்தை ஈண்டடித்தால் தாய் உடன் அணைப்பள். தாய் அடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன். இங்கு எனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடித்திருமேனி அம்பலத்தாடும் புனித நீ. ஆதலால் என்னை அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா. இனி ஆற்றே. பெற்ற தம் பிள்ளை குணங்களை எல்லாம் பெற்றவர் அறிவரே அல்லால் மற்றவர் அறியார் என்றனை ஈன்ற வள்ளலே. மன்றிலே நடிக்கும் கொற்றவ ஓர் எண் குணத்தவ நீதான் குறிக்கொண்ட கொடியனேன் குணங்கள் முற்று நன்கறிவாய். அறிந்தும் என்றனை நீ முனிவது என் முனிவு தீர்ந்து அருளே. வெம்மதி கொடிய மகன் கொடுஞ்செய்கை விரும்பினும் அங்ஙனம் புரிய சம்மதிக்கின்றார் அவன்தனை. பெற்ற தந்தை தாய் மகன் விருப்பாலே இம்மதிச்சிறியேன் விழைந்தது ஒன்றிலை நீ என்றனை விழைவிக்க விழைந்தேன். செம்மதி கருணைத் திருநெறி இது நின் திருவுளம் அறியுமே எந்தாய். பொய் பிழை அனந்தம் புகல்கின்றேன் அதில் ஓர் புல்முனை ஆயினும் பிறர்க்கு நைபிழை உளதேல் நவின்றிடேன் பிறருபால் நண்ணிய கருணையால் பலவே கைப்பிழையாமை கருதுகின்றேன் நின் கழற்பதம் விழைகின்றேன் அல்லால் செய்பிழை வேறொன்றருகிலே நந்தோ. திருவுளம் அறியுமே எந்தாய். அப்பணி முடி என் அப்பனே மன்றில் ஆனந்த நடம்புரியரசே இப்புவிதனிலே அறிவு வந்தது இப்புவிதனிலே அறிவு வந்ததொட்டு இந்த நாள் வரையும் எந்தனக்கே எப்பணியிட்டாய் அப்பணி அலது என் இச்சையால் புரிந்ததொன்றிலையே. செப்புவது என் நான் செய்தவையெல்லாம் திருவுளம் அறியுமே எந்தாய். முன்னொடு பின்னும் நீ தரு மடவார் முயக்கினில் பொருந்தினேன் அதுவும் பொன்னொடு விளங்கும் சபை நடத்து அரசு உன் புணர்ப்பலால் என் புணர்ப்பலவே என்னொடும் இருந்து இங்கு அறிகின்ற நினக்கே எந்தை வேறு இயம்புவது என்னோ? சொன்னெடு வானத்து அறம்பயறு எனினும் துரும்பென காண்கின்றேன் தனித்தே. இன்னும் இங்கு எனை நீ மடந்தையரு முயக்கில் எய்துவித்திடுதியேல் அது உன் தன்னுளப் புணர்ப்பு இங்கு எனக்கு ஒரு சிறிதும் சம்மதம் அன்று நான் இதனை பண்ணுவது என்னே இதில் அருவருப்பு பால் உணும் காலையே உளதால் மன்னும் அம்பலத்தே நடம் புரிவோய் என் மதிப்பெலாம் திருவடி மலர்க்கே. அறிவிலாச்சிறிய பருவத்தில் தானே அருந்தலில் எனக்குளவெறுப்பை பிரிவிலாது என்னுள் கலந்த நீ அரிதி என்று நான் பேசுவது என்னே. செறிவிலா கடையேன் என்னினும் அடியேன் திருவருள் அமுதமே விழைந்தேன் எரிவிலா சுவை வேறு எவற்றினும் விழைவோர் எட்டுணையேனும் இன்று எந்தாய். இன்சுவை உணவு பல பல எனக்கு இங்கு எந்தை நீ கொடுப்பிக்கச் சிறியேன் நின் சுவை உணவென்று உண்கின்றேன். இன்னும் நீ தரு தருவித்திடில் அது நின் தன் சுதந்தரம் இங்கெனக்கு அதில் இறையும் சம்மதம் இல்லை. நான் தானே என் சுதந்திரத்தில் தேடுவேனல்லேன் தேடியதும் இலை ஈண்டே. ஏ ஏ.
செறிவதில் மனத்தேன் காசிலே ஆசை செய்திலேன் இந்த நாளன்றி அறிவதில்லாத சிறு பருவத்தும் அடுத்தவர் கொடுத்த காசவர் மேல் எரிவதும் மேட்டில் எரிந்ததும் எனக்குள் இருக்கின்ற நீ அறிந்ததுவே. பிரிவதில்லானின் அருட்பெரும் பொருளை பெற்றனன் பேசுவது என்னே. பணத்திலே சிறிதும் ஆசை ஒன்றிலை நான் படைத்த அப்பணங்களை பலகால் கிணற்றிலே எறிந்தேன் குளத்திலும் எறிந்தேன் கேணியில் எறிந்தனன் எந்தாய். குணத்திலே நீதான் கொடுக்கின்ற பொருளை எரிகலேன் கொடுக்கின்றேன் பிறர்க்கே. கணத்திலே எல்லாம் காட்டும் நின் அருளை கண்டனன் இனி சொல்வது என்னே. கிளைத்த இவ்வுடம்பில் ஆசை எள்ளளவும் கிளைத்திலேன். பசியற உணவு திளைத்திடுந்தோறும் வெறுப்பொடும் உண்டேன் இன்றுமே வெறுப்பில் உண்கின்றேன். தழைத்திடு முடை ஊன் உடம்பொரு சிறிதும் தடித்திட நினைத்திலேன் இன்றும் இளைத்திட விழைகின்றேன். இது நான் தான் இயம்பல் என் நீ அறிந்ததுவே. இவ்வுலகு அதிலே இறை அரசாட்சி இன்பத்தும் மற்றை இன்பத்தும் எவ்வளவெனினும் இச்சை ஒன்றறியேன் எண்ணுதோர் அருவருக்கின்றேன். அவ்வுலகதிலே இந்திரரு பிரமரு அரி முதலோர் அடைகின்ற கவ்வையின் பத்தும் ஆசை சற்றறியேன் எந்தையன் கருத்தறிந்ததுவே. சரியை ஓர் நான்கும் கிரியை ஓர் நான்கும் சாற்றிடும் யோகமோர் நான்கும் புரியவும் பதங்கள் பொருந்தவும் எனது புந்தியில் ஆசை சற்றறியேன்.
பெரியதோர் ஞானம் நான்கினும் ஆசை பெற்றிலேன் முத்தி பெற்றிடவும் உரியதோர் இச்சை எனக்கிலை என்றன் உள்ளம் நீ அறிந்ததே எந்தாய். இறக்கவும் ஆசையில்லை, இப்படி நான் இருக்கவும் ஆசை இன்று இனி நான் பிறக்கவும் ஆசையிலை உலகெல்லாம் பெரியவரு பெரியவரு எனவே சிறக்கவும் ஆசையிலை விசித்திரங்கள் செய்யவும் ஆசை ஒன்றில்லை துறக்கவும் ஆசை இலை துயரு அடைந்து தூங்கவும் ஆசை ஒன்றிலையே. சச்சபைக்குரியார் தம்மொடும் கூடி தனித்த பேரன்பு மெய்யறிவும் நற்சபைக்குரிய ஒழுக்கமும் அழியா நல்ல மெய் வாழ்க்கையும் பெற்றேயே. சிற்சபை நடமும் பொற்சபை நடமும் தினந்தோறும் பாடி நின்றாடி தெற்சபை உலகத்துயிர்க்கலாம் இன்பம் செய்வதென் இச்சையாம் எந்தாய். உருமலி உலகில் உன்னை நான் கலந்தே ஊழிதோர் ஊழியும் பிரியாது ஒருமையுற்றழியா பெருமை பெற்றடியேன் உன்னையே பாடி நின்றாடி இருநிலத்து ஓங்கி கழிக்கவும் பிறருக்கு இடுக்கணுற்றால் அவை தவிர்த்தே திருமணி பொதுவில் அன்புடையவராச் செய்யவும் இச்சை காண் எந்தாய். எவ்வுயிர் திரளும் என்னுயிரு எனவே எண்ணி நல் இன்புறச் செய்யவும் அவ்வுயிர்களுக்கு வரும் இடையூற்றை அகற்றியே அச்சனிக்கிடவும் செவ்வையுற்றுனது திருப்பதம் பாடி சிவ சிவ என்று கூத்தாடி ஒவ்வொரு களிப்பால் அழிவுறாதிங்கே ஓங்கவும் இச்சை காண் எந்தாய். உலகறிவெனக்கு இங்கு உற்ற நாள் தொடங்கி உன் அறிவடையும் நாள் வரையில் இலகி என்னோடு பழகியும் எனைத்தான் எண்ணியும் நண்ணியும் பின்னர் விலகிய மாந்தர் அனைவரும் இங்கே மெய்யுற கூடி நின்றுணையே அலகில் பேரன்பில் போற்றி வாழ்ந்திடவும் அடியனேற்கு இச்சைகான் எந்தாய். திருவளரு திருச்சிற்றம்பலம் ஓங்கும் சிதம்பரம் எனும் பெருங்கோயில் உருவளரு மறையும் ஆகமக்கலையும் உரைத்தவாறு இயல்பெறப் புதுக்கி மறுவளரு மலரின் விளக்கி நின்மேனி வண்ணங் கண்டு உளம் களித்திடவும் கருவளரு உலகில் திருவிழா காட்சி காணவும் இச்சை காண் எந்தாய். தங்கமே அணையார் கூடிய ஞான சமரச சுத்த சன்மார்க்கச் சங்கமே கண்டு களிக்கவும் சங்கம் சார் திருக்கோயில் கண்டிடவும் துங்கமே பெரும் சற்சங்கம் நீடூழி துலங்கவும் சங்கத்தில் அடியேன் அங்கமே குளிர நின்றனை பாடி ஆடவும் இச்சை காண் எந்தாய். கருணையே வடிவாய் பிறர்களுக்கடுத்த கடுந்துயரு அச்சமாதிகளை தருண நின் அருளால் தவிர்த்தவர்க்கு இன்பம் தரவும் வன்புலை கொலை இரண்டும் ஒருவிய நெறியில் உலகெலாம் நடக்க முயற்றவும் அம்பலம்தனிலே மருவிய புகழை வழுத்தவும் நின்னை வாழ்த்தவும் இச்சைகான் எந்தாய். மண்ணுலகு அதிலே உயிர்கள் தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதெனினும் கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் கணமும் நான் சகித்திடமாட்டேன். எண்ணுறும் எனக்கே நின்னருள் வலத்தால் இசைத்த போது இசைத்த போதெல்லாம் நண்ணும் அவ்வருத்தம் தவிர்க்க நல்வரம் தான் நல்குதல் எனக்கு இச்சை எந்தாய்.
இவையலால் பிரிதோர் விடயத்தில் இச்சை எனக்கில்லை இவையெல்லாம் என்னுள் சிவையொடும் அமர்ந்த பெரும் தயாநிதி நின் திருவுளத்தறிந்ததுதானே. தவமிலேன் எனினும் இச்சையின்படி நீ தருதலே வேண்டும் இவ் இச்சை நவையிலா இச்சை என அறிவிக்க அறிந்தனன் நவின்றனன் எந்தாய்.
இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக வடலூருக்கு செல்லுங்கள். வள்ளல் பெருமான் காலை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். சுத்த போஜன முறையை பின்பற்றுங்கள். அதாவது சைவ உணவு முறையை கடைபிடியுங்கள். எந்த உயிரையும் கொல்லாமல் அதற்கு ஜீவகாருண்யம் செய்யுங்கள். எந்த உயிரையும் தன்னுயிர் போல நேசியுங்கள். அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை வணங்குங்கள். எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் போடவும், உங்களால் முடிந்த அளவு ஷேர் செய்யவும். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாத்தா. பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.